ஓம் நம சிவாய. Rudra Hara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பலன்களையும் நான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில இன்னைக்கு மிதுன ராசியில நீங்க பிறந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கான பொதுவான பலன்களை சொல்ல போறேன். நீங்க மிதுன ராசியில பிறந்தவங்க அப்படின்னா கண்ணை மூடி இந்த பதிவை முழுமையா கேளுங்க. மிருகசீரிச நட்சத்திரம் 3 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள், ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடக்கிய இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு புதன் ஆட்சிக்காரகனா வரார். புதன் அப்படின்னாலே கல்விக்கு அதிபதி, அறிவுக்கு அதிபதியா வரார். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய கலைத்துறைகள்லையும் விளையாட்டு துறைகள்லையும் கல்வித்துறைகள்லையும் ஜோதிட துறைகள்லையும் சாதிக்கக்கூடியவங்களா இந்த புதனுடைய ஆட்சி பெற்ற மிதுன ராசிக்காரங்க அமையிறாங்க. எப்பவும் பேச்சு திறமை ரொம்ப அதிகமா இருக்கும். கலகலப்பா பேசக்கூடியவங்க, நிறைய சுபகாரியங்களை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு குணம் படைத்தவங்க. பெரும்பாலும் இசையமைப்பாளர்களா இருக்கட்டும், ஒரு இயக்குனரா இருக்கட்டும், கவிதை ஆசிரியரா இருக்கட்டும், கதை ஆசிரியரா இருக்கட்டும், இந்த மாதிரியான கலைத்துறைகள்ல மிகவும் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல அம்சம் எல்லாம் இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. தான் காதலிக்கக்கூடிய பெண்ணுடைய வார்த்தைகளையும் கல்யாணம் பண்ணக்கூடிய பெண்ணுடைய வார்த்தையும் ரொம்பவும் கேட்கக்கூடிய குணம் படைத்தவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. எப்பவும் இருவிதமான யோசனைகளை கொண்டவங்க. அதிகமான கற்பனை வளம் கொண்டதுனால எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் படைத்தவங்க இந்த மிதுன ராசியில பிறந்த நீங்க. உங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது பெருமாளை கும்பிடலாம். புதன்கிழமைகள்ல விரதம் இருந்து புத பகவானுக்கு பச்சை பயிரையும் பச்சை ஆடையும் கொடுத்து வெண்காந்தன் மலரையும் கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்றீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்கலாம். உடல்நல பிரச்சனைன்னு வரும்போது நரம்பு சம்பந்தமான வியாதிகளை நீங்க சமாளிக்க வேண்டி வரும். அதிகமான கை கால் குடைச்சல்கள், கை கால் வலி, இது எல்லாமே இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். கையில ஒரு மோதிரம் போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மரகத கல் பதிச்சு, பச்சை நிற மரகத கல் பதிச்சு ஒரு மோதிரம் போட்டுக்கிறது ரொம்பவே நல்ல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கும். ஒரு முக்கியமான காரியம் பண்ண போறீங்க அப்படின்னா ஞாயிறு, வெள்ளி, புதன் இந்த கிழமைகள்ல அதை தேர்ந்தெடுத்து பண்றது உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகளையும் ரொம்பவே நல்ல விஷயங்களை எல்லாம் பண்ணி கொடுக்கும். திசைகளை பொறுத்தவரை வடக்கு கிழக்கு உங்களுக்கு ரொம்ப முன்னேற்றம் தரக்கூடிய திசைகளா அமையுது. ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு கடை திறக்கிறதா இருக்கட்டும், இந்த வடக்கு கிழக்கு வாயில் அமைகிற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் அந்த மனையினாலையும் அந்த கடையினாலையும் அமையும். ஒரு முக்கியமான மீட்டிங்க்கோ இல்ல ஒரு இன்டர்வியூக்கோ போறீங்க அப்படின்னா பச்சை நிற ஆடை அணிஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்ல விஷயங்களை பண்ணி கொடுக்கும். ஒரு வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தாலும் பச்சை நிறத்தை நீங்க தேர்ந்தெடுத்து வாங்குனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல முன்னேற்றம் அந்த விஷயங்கள்னால உங்களுக்கு கிடைக்கும். எப்பவும் எதையாவது யோசிச்சு உங்களுடைய மனதை நீங்க குழப்பிக்காம ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுடைய ஆர்வம் முழுதையும் நீங்க திருப்புறீங்க அப்படின்னா அந்த விஷயத்த முழுமையா கரைச்சு குடிக்கக்கூடிய அளவுக்கு அறிவும் திறமையும் படைத்தவங்க நீங்க. அதனால மனசை எந்த பக்கமும் போக விடாம ஒரு நிலையை ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதிகமான தியானம் பண்ணுங்க. எந்த விஷயத்துல நீங்க ஆர்வமா இருக்கிறீங்க அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து உங்களுடைய பாதையை வழிநடத்தி கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே செழிப்பாகவும் அருமையாகவும் அமையும். உங்களுடைய நகைச்சுவையான பேச்சுனாலையும் நல்ல பேச்சு திறமையினாலையும் அதிகமான சுற்றத்தாரையும் அதிகமான நண்பர்களையும் சேமிக்கக்கூடிய குணம் படைத்தவங்க நீங்க. எப்பவும் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்கு. அதை எப்பையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிகமான சுப நிகழ்ச்சிகளையும் நீங்க நடத்தி வைப்பீங்க. நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களையும் பண்ணி வைப்பீங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்.